Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நபர் இறந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம death certificate வாங்கணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆல்ரெடி வந்து death certificate வாங்கி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த death certificate தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அதை எப்படி வாங்குறது, இல்லை நம்ம வந்து டெத்தை வந்து ரிஜிஸ்டரே பண்ணல அப்படின்னா அதை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு ரொம்ப தாத்தாவோ இல்லை வந்து அப்பாவோ வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களோட death certificate நமக்கு எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா நிறையா கவர்மெண்ட்டோட திட்டங்களுக்கு வந்து நமக்கு தேவைப்படலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு பத்திரப்பதிவு செய்கிறோம், அவங்க பேரில் இருக்கிற பத்திரத்தை வந்து நம்ம அவங்க பேரில் இருக்கிற இடத்த வந்து விற்கிறோம் அப்படின்னா அவங்களோட நமக்கு வந்து அந்த death certificate இருந்தால் தான் வந்து அவங்க அந்த சொத்தை நம்ம பேரில் மாற்ற முடியும். இல்லை அப்படின்னா பாக பிரிவினையோ வந்து ஏதாவது பண்ண முடியும். ஸோ இப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து கண்டிப்பாக death certificate வேணும், வாரிசு சான்றிதழ் வந்து வேணும். ஸோ வாரிசு சான்றிதழ் எவ்வளோ நாள் கழிச்சு வேணாலும் வாங்கிக்கலாம். பட் death certificate அப்படிங்கிறப்ப உடனே வாங்கணும், இல்லை அப்படின்னா ஃபைனலாக வந்து நமக்கு வந்து போடுவாங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து டெத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னா 1 இயருக்குள்ளே நீங்கள் வந்து அந்த death certificate தொலைஞ்சு போச்சு, அதை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலாக விஏஓ ஆஃபீஸுக்கு போய் நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து சொன்னீங்க அப்படின்னாவே வந்து எடுத்து தந்துடுவாங்க. இதுக்கு வந்து மினிமம் கட்டணம் வந்து ஒன்று நீங்கள் செலுத்த வேண்டியது வரும். அதுக்கு வந்து ஒரு ஃபார்ம் இருக்குது, அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே வந்து போதுமானது. அதாவது death certificate நீங்கள் வந்து எந்த உறவு முறை, நீங்கள் யார் வந்து அந்த அவங்களுக்கு death certificate வாங்குறீங்க, எதுக்காக வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வரும். ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் ஒரு மினிமம் காசு கொடுத்துட்டு நீங்கள் அதை வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மேலே 5 வருஷத்துக்கு உள்ளே இருக்கிற ஒரு டெத் சர்டிஃபிகேட்டோட டூப்ளிகேட் காப்பியோ இல்லை வந்து ஒரு டெத் சர்டிஃபிகேட்டே வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து எங்கே போகணும் அப்படின்னா வட்டாட்சியர் அலுவலகம், அதாவது நமக்கு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போகணும். தாசில்தார் தான் வந்து அதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அதுக்கப்புறம் வந்து 5 வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் வந்து போகணும். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் ஒரு ஸ்டாம்ப் போட்டி நீங்கள் என்ன எந்த காரணத்துக்காக இதுக்காக வந்து வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து ஒரு 2 நாளில் வந்து தந்துடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி டெத்தை ரிஜிஸ்டர் பண்ண கேஸுக்கு இது வந்து பொருந்தும். ஸோ இது வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஈஸியாக நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். ஏன்னா அங்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தீங்க, அந்த டாக்குமெண்ட் வந்து தொலைஞ்சு போச்சு, அதை வந்து நம்ம திரும்ப வந்து வாங்குறேன், இவ்வளோ தான் வந்து இதோட ப்ரொசீஜர். ஸோ இதுக்கு வந்து பெருசாக செலவும் ஆகாது, பெருசாக நமக்கு வந்து ஒரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் டெத்தை ரெஜிஸ்டரே பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னையெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகி அதுக்கப்புறம் தான் வந்து வாங்க வேண்டியது இருந்தது. அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 2016க்கு அப்புறம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோட்டாட்சியர், அதாவது RDO அப்படின்னு சொல்கிற ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், இவரே வந்து எல்லாத்தையும் விசாரித்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இது வந்து எப்போ வந்து வந்திருக்கு அப்படின்னா அரசாணை எண் அரசாணை எண் 324 28/6/2016 வந்து இது வந்து இந்த ஆக்ட் வந்து வந்தது. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கோட்டாட்சியர் அலுவலகத்தை நீங்கள் அணுகணும். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஆர்டி ஆஃபீஸுக்கு போய்க்கணும். ஆர்டி ஆஃபீஸ் போயிட்டு அந்த நபர் வந்து யார், தாத்தாவா ஆத்தாவா இல்லை வந்து அப்பாவா அம்மாவா யார் அப்படிங்கிறத போட்டுட்டு ஏன் வந்து இவ்வளோ நாள் ரிஜிஸ்டர் பண்ணல, அடுத்து வந்து அவங்க இறந்த டேட் என்ன, இதெல்லாமே நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன உறவு முறை, ஸோ என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக தெளிவாக ஒரு லெட்டரை வந்து ஒரு ரெக்வஸ்ட் லெட்டரை எழுதி வந்து நீங்கள் அவங்ககிட்ட வந்து கொடுக்கணும். ஸோ அப்போ அந்த ரெக்வஸ்ட் லெட்டரை அவங்கள்ட்ட கொடுத்ததுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஆல்ரெடி வந்து இருக்குதா அப்படிங்கிறத வந்து, அதாவது அவங்க உண்மையான நபர் தானா, நீங்கள் வந்து உண்மையான ஆளா அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து அவங்க விசாரிப்பாங்க. விசாரிக்கிறதுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா கோட்டாட்சியர் வந்து வட்டாட்சியருக்கு அனுப்புவார். வட்டாட்சியர் வந்து திரும்ப விஓவுக்கு அனுப்புவாங்க. ஸோ அப்போ இந்த ப்ராசஸுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஒவ்வொரு ப்ராசஸுக்குமே வந்து 10 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் நமக்கு வந்து 1 வீக்லேருந்து 2 வீக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து டைம் எடுத்துக்கும். ஸோ அப்போது அதுக்கப்புறம் வந்து விஏஓக்கு போகும். ஸோ விஏஓ வந்து எல்லாத்தையும் வந்து விசாரிப்பாங்க. ஸோ ஃபீல்டில் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரிலாம் வந்து வச்சாங்களா, அவங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து விசாரித்து அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையுமே விசாரித்து, ஆமாம் உண்மை அப்படிங்கிற பட்சத்தில் கரெக்டாக தான் இயற்கையாக தான் மரணம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்து திரும்ப வட்டாட்சியருக்கு அனுப்புவாங்க. ஸோ வட்டாட்சியர் சைன் பண்ணி திரும்ப வந்து கோட்டாட்சியர் கொடுப்பாங்க. கோட்டாட்சியர் வந்து 2 மாதத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு death certificate, புதிதான death certificate வந்து கொடுப்பாரு. ஸோ இவ்வளோ ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. இந்த ப்ராசஸில் நீங்கள் வந்து நடுவில் வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நோட்டரி பப்ளிக்லாம் வந்து சைன் வாங்கணும். இந்த மாதிரி நிறையா ப்ராசஸ் இருக்குது. அவங்களோட அந்த தாத்தாவோட ஐடென்டிட்டி ப்ரூஃப் வந்து வேணும். அது அந்த தாத்தாவோட எந்த இடத்துல வாழ்ந்தார் அப்படிங்கிறக்குண்டான நேட்டிவிட்டி ப்ரூஃப் வந்து வேணும். ஸோ அட்ரஸ் ப்ரூஃப் வேணும். ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ரூஃப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பண்ணிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு death certificate கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி death certificate வாங்குறது ரொம்ப ஈஸியான காரியம்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஸோ ஒரு டெத்து நடந்தது அப்படின்னா உடனே வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். பர்த் இருந்தாலும் உடனே வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.